சுந்தரவல்லி குமரக்கடவுளை மணம் புரியும் நோக்கில் மலையில் உலாவிய ஒரு தெய்வீக மானின் வயிற்றில் கருவாக உருவெடுத்தார். அந்த மான் ஒரு அழகிய மலை சிறூரில் ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தது. அந்த சிற்றூரில் வேடர் தலைவன் நம்பி என்று ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் வள்ளிக்கிழங்கை அகழ்த்தெடுக்கும் குழியில் மான் என்ற பெண் குழந்தையை கண்டெடுத்தார். அக்குழந்தைக்கு வள்ளி என பெயரிட்டு வளர்த்தார். வள்ளி நாயகியை ஆட்கொள்வதற்காக முருகன் கிழவன் வேடத்தில் வந்து தன் அண்ணன் கணபதியின் உதவியோடு வள்ளியம்மையை நேசித்தார். முருகன் வள்ளி திருமணம் வள்ளியின் உற்றார் உறவினர்கள் முன்னிலையில் நடந்தேறியது. நம் முருகனை தேடி வந்த தேவதை தெய்வானை அம்மையாவார். முருகனை கண்டு நேசித்து கரம் பிடித்தவர் வள்ளியம்மை. முருகன் வள்ளியம்மையின் திருமண நிகழ்வை பற்றி அறிந்த தெய்வானை அம்மை அழுது.